ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவாகட்டும், Turkey, China, Qatar, U S, multiple governments, இவங்க எல்லாருமே வந்து gold they will continue to buy. Mind it, சில சமயங்களில் வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு கூட கோல்டு ஏறாமல் இருக்கும். வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. எங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸ் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, சார் கோல்டை பற்றி நிறைய கொயரி வருது, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் கோல்டை பற்றி ரொம்ப சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னு. ஏற்கனவே சொல்லாமல் இருந்ததுக்கு காரணங்கள் இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷத்துக்கு முன்னால் இதற்கு முந்தைய பட்ஜெட்டில் அது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய லாபத்துக்கு வந்து உங்கள் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் வரி கட்ட வேண்டியது இருந்துச்சு. ஸோ அப்படிங்கையில அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் ஆவரேஜ் வந்து கோல்டு வந்து ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸில் ஆவரேஜாக ஒரு ப பதினொன்று பதினொன்றரை பர்சன்ட் கொடுத்துருக்கு அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த பதினொன்று பதினொன்றரை பர்சன்டில் வந்து நீங்கள் வந்து இப்போ போய் திருப்பி டேக்ஸ் அட் ரெகுலர் ரேட்டு அப்படின்னா நீங்கள் முப்பது பர்சன்ட் ப்ராக்கெட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு மூணு நாலு பர்சன்ட் காலி ஆகிடும், மூணு மூணே கால் பர்சன்ட் காலி ஆகிடும். காலியான பிறகு ரிமைனிங் உங்கள் கையில் இருக்கிறது வந்து ஒரு ஏழரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தான் கிடைக்கும், அப்ராக்சிமேட் I'm talking. So அதே இது நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போட்டு லாங் டேர்மில் அது ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த ஃபிஃப்டீன் பர்சன்டில் வந்து ஒன்றரை பர்சன்ட் தான் போகும், உங்கள் கையில் பதிமூன்றரை பர்சன்ட் நிற்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து ஜென்ரலாக வந்து கோல்டை வந்து கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணதுக்கு காரணம் அல்லது ரொம்ப என்கரேஜ் பண்ணாததற்கு காரணம். பட் இப்போ இந்த லேட்டஸ்ட் இந்த பட்ஜெட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபண்ட்ஸுக்கு வந்து டாக்ஸேஷன் வந்து ரொம்ப அட்ராக்டிவ் ஆகிடுச்சு. கோல்டு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் போட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் வச்சுருந்தா போதும், சேம் ஈக்விட்டி ஃபண்டுக்கு என்ன டாக்ஸேஷனோ அதே டாக்ஸேஷன் தான் கோல்டுக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. Number one. Number two, so அப்படிங்கையில் வந்து நீங்கள் டூ இயர்ஸ் வச்சுருந்துட்டு gold fund of fund two years வச்சுருந்துட்டு நீங்கள் ரிடம்ஷன் அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா அதில் வர்ற லாபத்துக்கு டுவெல் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் கட்டினா போதும். That is very much you know ஒரு same on par with equity taxation, except equity mutual ஃபண்டுகளில் என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றே லட்ச ரூபா டேக்ஸ் ஃப்ரீ இருக்கும். இங்கே இது வந்து அதுக்குள்ளே இன்னும் சேராது. ஸோ இது நீங்கள் செப்பரேட்டாக ஒரு டுவெல் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் கட்டணும், still it's okay. Second thing வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் லேட் வந்து இன்னும் கோல்டு வந்து ஜென்ரலாக நம்ம இதுக்கு முன்னால் வீடியோலையும் ஒரு சில வீடியோலையும் போட்டிருந்தோம். கொஞ்சம் நாட்களாகவே வந்து சில ஆண்டுகளாகவே வந்து கவர்மெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க கடந்த சில ஆண்டுகளாகவே. அதனால தான் கோல்டு ஏறினதுக்கு one of the main reasons. So இப்போ கவர்மெண்ட் எல்லாம் வாங்கையில் இனி that might continue. Indian government, நம்மளுடைய Reserve Bank of Reserve Bank of இந்தியாவாகட்டும் அல்லது க இன்னும் Turkey, China, Qatar, U S, multiple governments, so இவங்க எல்லாருமே வந்து gold they will continue to buy. அப்படிங்கையில் வந்து இந்த கோல்டு ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நமக்கு டாக்ஸேஷனும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அப்படின்னு பார்க்கையில் வந்து ஒரு reasonable allocation to your portfolio கொடுக்கறது ஃபைன். இன் ஜென்ரல் ஒரு போர்ட்ஃபோலியோ தியரி படி என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபைவ் பர்சன்ட் அலோகேஷன் பாங்க.
நம்ம வந்து ஃபைவ் பர்சன்ட்டுக்கு பதிலாக ஒரு டென் பர்சன்ட்டோ அல்லது ஃபிஃப்டீன் பர்சன்ட்டோ நம்மளுடைய லைக்கிங் டுவர்ட்ஸ் கோல்டு அதை வச்சு ப்ளஸ் டாக்ஸேஷன் அதை இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூட, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா எஸ்ஐபி போடுறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாயோ ஐநூறோ ஆயிரமோ ஒரு ஆயிரத்தி ஐநூறோ அல்லது மேக்ஸ் மேக்ஸ் ஒரு ரெண்டாயிரமோ வந்து கோல்டு ஃபண்டுகள்லையும் முதலீடு பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் இந்த ஐட்டத்தில் வந்து உங்கள் வீடு வீட்டிற்கு ஓன் கன்சம்ஷனுக்கு வாங்குறத நான் சொல்லலை. உங்களுக்கு தனக்காகவோ அல்லது உங்களுடைய ஸ்பௌஸுக்காகவோ உங்கள் கிட்ஸுக்காகவோ நான் அணி அணிகலன் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறத கோ ஹெட் அண்ட் பை. இன்னும் அதுக்கு அதை பற்றி நான் பேசவே வரல. அது வந்து உங்களுடைய ஒரு கார் வாங்குற மாதிரி, ஒரு மிக்சி வாங்குற மாதிரி, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குற மாதிரி அது ஸ்பெண்டிங்கில் போயிடுது. அதை எக்ஸ்பெண்டிச்சராக எடுத்துக்கோங்க. The one good thing is கோல்டில் எக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணையில் something will be there for you. You know unlike ஒரு கார் மாதிரி, கார் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டிப்ரிசியேஷன் ஆகி குறைச்ச விலைக்கு தான் போகும். இங்கே அது கிடையாது. இங்கே அழகுக்காக வாங்கிக்கிறீங்க. ஸோ வாங்கிட்டு, so I am not getting into the topic. அது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கோல்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கருதையில் தான், கோல்டையோ சில்வரையோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக கருதையில் தான் ஆஃப் லேட் வந்து பீக்குக்கு போயிட்டு கோல்டு குறையவும் செஞ்சுருக்கு. ஸோ எஸ்ஐபியில் பண்ணிக்கையில் ஒரு ரெகுலர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக போயிடும், உங்களுக்கு ஒரு ரெகுலர் அலோகேஷனாகவும் போயிடும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில். ஆனால் மைண்ட் it, சில சமயங்களில் வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு கூட கோல்டு ஏறாமல் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வெறுத்து கோல்டுலேருந்து நான் வேறு எதுக்கு மாத்திரம்னு மாற்றக்கூடாது. இந்த அலோகேஷனும் ஒரு தடவை நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோம்னா, டிசைட் பண்ணிட்டோம்னா we have to stand there. அதோட we have to stick to it, stick to the allocation. அப்போ தான் கோல்டில் வந்து உங்களால் வந்து லாங் டேர்மில் ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். அதர்வைஸ் இடையில இடையில ஒரு மூணு நாலு வருஷம் ப்ராஃபிட்டே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். So all those things. So having said that, gold fund of funds நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. சில்வர்லேயும் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஒரு சில ஃபண்ட் ஹவுசஸ் வந்து gold and silver fund of funds offer பண்ணுறாங்க. ஸோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முதலீடு செய்யலாம். The best way is to allocate certain percentage throughout your throughout your investment journey. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.